ஐயா இங்க பாருங்க, இந்த இருக்கு வீடு. அந்த வீடு, அந்த லைட் எரியிற வீடு தான் அவர் வீடு. இவர் ஒயின் ஷாப்ல இங்க வந்து சரக்கு அடிச்சிருக்காரு. சரக்கு அடிச்சிட்டு 10,000 ரூபாய் ஃபைன் கட்டியிருக்காரு. இது எந்த கொடுமை? இந்த கொடுமை அநியாயம் எங்கேயாவது நடக்குமா?
எதுக்காக பிடிச்சாங்க உங்களை?
குடிச்சிருக்காரு. 2 கிலோமீட்டர் வீடுங்க. ஒயின் ஷாப் பக்கத்துல நின்னுகிட்டு இப்ப எல்லாம் என்ன பண்றாங்க? வாங்க.
கிட்ட போயிடுங்க, கிட்ட போயிடுங்க, கிட்ட போயிடுங்க.
இப்ப எல்லாம் என்ன பண்றாங்க? இந்த மாதிரி வேனை எடுத்துக்கிறாங்க, கார் எடுத்துட்டு வந்துட்டு காவல்துறை லோக்கல்லே வந்து பணம் வசூல் பண்றாங்க. லோக்கல்லே வந்து வசூல் பண்றாங்க. முன்னாடி மெயின் ரோட்ல தான் வசூல் பண்ணுவாங்க, இப்ப லோக்கல்லே வசூல் பண்றாங்க. அப்ப குடிக்கிறவன் என்ன பண்ண? ஒயின் ஷாப் வாசல்ல நீ எதுக்கு ஃபைன் கட்டுற? ஒயின் ஷாப் இப்ப நாங்க கேட்கிறோம்னா அவங்க கிளம்பி போறாங்க பாருங்க. நான் கேட்டோனே அவங்க கிளம்பி போறாங்க. நின்னு பதில் சொல்லணும்ல, பதில் சொல்ல மாட்டாங்க மக்கள்.
7 பேர்கிட்ட 3000.
7 பேரு, 7 போலீஸ் நின்னுட்டு குடிக்கிறவன் எல்லாரையும் வீடியோ எடுக்கிறாங்க.
3000 இது.
ஒவ்வொருத்தட்டையும் 3000 ரூபா, 10,000 ரூபா, 5000. ஒயின் ஷாப் வாசல்ல எதுக்கு நீ வீடியோ எடுக்கிற? ஒயின் ஷாப் வாசல்ல வந்து நீ எதுக்கு ஃபைன் போடுற? ஒயின் ஷாப்ல ஒயின் ஃபைன் ஒவ்வொருத்தனுக்கும் 10,000 ரூபா, 20,000 ரூபா.
அங்க அவ்வளவு டிராபிக்கா இருக்கு, ஒருத்தரையும் காணோம். டிராபிக் போலீஸ்னா யாரு?
200 ரூபா குடிச்சிட்டு, 200 ரூபாய்க்கு குடிச்சிட்டு அவன் 10,000 ரூபாய் எதுக்கு கட்டணும்?
இல்ல, நம்ம பொதுமக்கள் தான், நம்ம கேட்ட ஆன்சர் பண்ணி ஆகணும்.
200 ரூபாய்க்கு குடிச்சிட்டு 10,000 ரூபாய்க்கு எதுக்கு கட்டணும்?
அவங்க பப்ளிக்
எதுக்கு 10,000 ரூபாய் கட்டட்டும்? அப்ப இது எவ்வளவு பெரிய வழிப்பறி! இந்த அரசாங்கம் எவ்வளவு பெரிய வழிப்பறி பண்ணுது. மக்களை மூளைக்கு மூளை ஒயின் ஷாப் ஓபன் பண்ணி, மூளைக்கு மூளை ஒயின் ஷாப் ஓபன் பண்ணி ஃபைன் கட்ட வைக்குது. இது எவ்வளவு பெரிய கொடுமை இது? நீ ஒயின் ஷாப்பை மூட மாட்ற. எவ்வளவு மக்கள் ஒயின் ஷாப்பை மூட மாட்ற. ஒயின் ஷாப் ஒதுக்கி வீதி ஒயின் ஷாப் இருக்கு. அப்ப நீ வசூல் மட்டும் எப்படி பண்ற? 200 ரூபா சரக்கு அடிக்கிறான், 10,000 ரூபா. யூனிஃபார்ம்ல இருந்து இப்ப கலர் ட்ரெஸ்க்கு மாறிட்டாரு. 200 ரூபா, 200 ரூபா கோட்டு குடிச்சு 10,000 ரூபா ஃபைன் கட்டுறான். எது வழிப்பறி இது? இது மக்கள் வழிப்பறி. எதுக்கு இவ்வளவு காசு? லோக்கல்ல எதுக்கு பிடிக்கிறீங்க? லோக்கல்ல எதுக்கு பிடிக்கிறீங்க? லோக்கல்ல எதுக்கு பிடிக்கிற? வண்டி எடுத்து லோக்கல்ல எதுக்கு பிடிக்கிற? லோக்கல்ல எதுக்கு காவல்துறைக்கு என்ன வேலை? ஏன் கொள்ளை அடிக்கிற? ஏன் மக்கள் காசை புடுங்குற? மக்களை ஏன் மாசம் 1000 ரூபாய் இலவசம் கொடுத்து மக்களை ஏமாத்துற?